வணக்கம் உங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் நல்லா இருக்கேன். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா நிறைய டைம் கமெண்ட்ஸ் எல்லாம் சொல்லியிருக்காங்கடா, அக்கா எப்பயுமே கிச்சனவே காட்டியிருக்கீங்க, உங்களுடைய ஹோம் டூர் வீடியோ போடுங்க போடுங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்காண்டி வந்து இப்போ நான் உன்னுடைய பெட்ரூமு கிச்சன் எல்லாத்தையும் நான் வந்து காட்ட போறேன். முதல்ல கிச்சன்ல இருந்து ஆரம்பிச்சிடலாமா? கிச்சன் தான் டெய்லி பாக்குறமேக்கா, அப்புறம் என்னக்கா அப்படின்வாங்க. எந்த ஒரு நல்ல காரியம் பண்ணும்போது சிவிட்டு எடு கொண்டாடுறது இல்லையா? அதனால வந்து முதல்ல கிச்சன்ல இருந்து ஆரம்பிச்சிடலாங்க. இதுதான் வந்து என்னுடைய கிச்சன். இது என்னுடைய கேஸ் அடுப்பு. இது வந்து பாத்தீங்கன்னா எனக்கு மாமா வந்து எனக்கு சர்ப்ரைஸா வந்து இந்த ஸ்டாண்டெல்லாம் வாங்கி கொடுத்தாங்க. அதுல வந்து மளிகை சாமானை போட்டு வச்சிருக்கேன். இங்க பாருங்க, அழகா கலர் கலர் ஒரே மாதிரி டப்பா இருக்கு. மாமா வாங்கி கொடுத்தாங்கட்டிக்கு அதுல மளிகை சாமானை போட்டு வச்சிருக்கோம். இந்த சைடு பாத்துட்டீங்கன்னா கொஞ்சம் கச கச முசா தான் சாமானமெல்லாம் இருக்கும். ஏன்னா இங்க செல்ஃப் இல்லை, அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி நாங்க வச்சிருக்கோம். இது ஃபுல்லுமே அதுதான் வச்சிருக்கோம். இப்போ பாத்துட்டீங்க அப்படின்னா அடுத்தது வந்து ஒரு இடத்த காட்ட போறேன். என்ன இடம் இருக்குன்னு சொல்லி தானே பாக்குறீங்க. டெய்லி வந்து உட்காந்துட்டு சமைக்கிற வீடியோ, சாப்பிட்ட வீடியோ எல்லாமே உட்காந்துட்டு சீலா அப்படின்ட்டு மாமா வருவாங்களே, அந்த இடம் தாங்க. இங்க பாருங்க, தெரியுதா? இந்த போட்டோ ஞாபகம் இருக்கா? இது வந்து கார்த்தின்னு சொல்லி ஒரு தம்பி வந்து சேலத்துல இருந்து எனக்கு வரைஞ்சு கொடுத்தாங்க. அழகான அது வந்து மெமரிஸ், சரிங்களா? இவ்வளோ ஒரு ஓவியம் வந்து நிறைய பேத்துக்கு நிறைய பேர் திறமைகள் கடவுள் கொடுத்துருக்காரு. அதுல டிராயிங் வரைய திறமை வந்து தம்பிக்கு கொடுத்துருக்காரு. பரவாயில்ல, அழகா வரைஞ்சு கொடுத்துருக்காங்க. இது என்னடா இது வேறன்னு நினைக்கிறீங்களா? அப்படிலாம் இல்லை, அதே சேரு அதே போட்டோ ஏழுல உட்காந்தா நான் வந்து எப்பயுமே வந்து காய்கறி கட் பண்ணிட்டு இருப்பேன், இல்லை பழம் சாப்பிட்டு இருப்பேன், இல்லை சாப்பாடு செஞ்சு சீலா என்ன பண்றேன்னு மாமா கேட்பார்ல, அதே இடம் தாங்க. சரி ஓகே, கிச்சனை வந்து ஒரு வழியா வந்து காட்டியாச்சு. இங்க பாருங்க, இதுதான் நல்லா பாத்துக்குங்க, சரிங்களா? இப்படிதான் இருக்கும். நான் வீடியோ எடுக்கணுன்றதுக்காக அழகெல்லாம் அடிக்கலாம் வைக்க மாட்டேன். நேச்சுரலா என்ன இருக்கோ நம்ம அதை எடுத்து போடுவோம் இல்லைங்களா? அதை வீடியோ எடுக்கிறோம், அழகா அடுக்கி வைக்கலாம், இப்படி பண்ணலாம் அப்படிலாம் இல்லைங்க. நேச்சுரலா நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அதுதான். சரி வாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு மதியம் பொரியலுக்கு என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா பீன்ஸு, கேரட்டு, முட்டைக்கோஸ் பொரியல் எல்லாம் அரிஞ்சு வச்சுருக்கேன். பொரியல் பண்ணணும், ரசம் வைக்கணும், சாப்பாடு ஆக்கணுங்க. இதுதான் இன்னைக்கு மதியானம் வேலை. சரி, நீங்கள் ஹோம் டூர் போட சொன்னீங்களே, அடுத்த ஹோம் டூர் வீடியோவில் அடுத்த முக்கியமான பிளேஸ் ஒன்று இருக்குல்ல, அதையும் பார்த்துடலாமே. இதுதான் வந்து ஹோம் டூர்ல என்னுடைய வந்து பெட்ரூம். என்னடா சீலக்காக்கு என்னடா ஆச்சு, வாய்ஸ் இப்படி இருக்குன்னு சொல்லி நினைக்காதீங்க. எனக்கு வந்து உடம்பு சரியில்லை, நேற்று ஹாஸ்பிட்டலுக்குலாம் போயிட்டு வந்துட்டு இருக்கேன். இப்போ ஓரளவு தேவை இருந்தாலும் வந்து நிறைய பேர் ஹோம் டூர் வீடியோ போட சொன்னீங்களா, அதுக்காண்டி வந்து ஹோம் டூர் வீடியோ வந்து நான் கண்டிப்பாக வந்து நான் போட்டே ஆகணும் அப்படின்றதுக்காக நான் போட்டிருக்கேன். ஏன்னா என்றைக்குமே நான் வந்து இந்த இடத்துக்கு நான் வளர்ந்துருக்கேன்னா அதுக்கு காரணம் நீங்கள் தான். அதனால நீங்கள் என்ன கமெண்ட்ஸ் கொடுத்தாலும் அதை நான் உடனே வந்து நான் செஞ்சிருவேன். சரி வாங்க, இதுதான் வந்து என்னுடைய பெட்ரூம். நான் வந்து இங்கே படுத்துக்குவேன். இல்லைன்னா நான் இன்னும் ரெண்டு தலைவாணி இருக்குன்னு நினைக்காதீங்க. ஏன்னா மாசமா இருக்கிற டைம்ல கண்டிப்பாக எனக்கு ரெண்டு தலைவாணி, அஞ்சு தலைவாணியே வேணும். தலைவாணி ரெண்டு இருக்கிறங்காட்டிக்கு நான் வச்சிருக்கேன். ஏன்னா படுக்கணும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ண உடம்பு முடியல, இல்லை மாசமா இருக்கிற டைம்ல கண்டிப்பாக தலைவாணி நிறையா தேவைப்படும். தலைவாணி இல்லைங்க, அதனால ரெண்டு தலைவாணி வச்சு படுத்திருக்கேன். அவ்வளோதான். அடுத்தது வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா இங்கே பாருங்க, இது இந்த கட்டலில் வந்து என்ன பண்ணீங்கன்னா என்னோட துணிமணி வந்து அடுக்கி வைக்க இடம் இல்லை, அதனால வந்து பீரோவும் இல்லையா, அதனால வந்து வச்சுட்டு அதுக்குள்ளே வந்து பெட்ஷீட் போட்டு நான் அழகாக மூடி வச்சுருக்கேன். ஏன்னா இங்கே செல்ஃபும் இல்லை, அதெல்லாம் பீரோவும் எங்ககிட்ட இல்லைங்க. அதனால இருக்கிறத நாங்கள் அப்படியே எடுத்து போட்டுட்ருக்கோம். அவ்வளோதான், வைக்கிறதுக்கு செல்ஃபும் இல்லை. வேலை நடந்துட்டு இருந்துச்சுங்க. அதெல்லாம் எங்களுக்கு வீடு நாங்கள் நிறைய இடத்துல தேடி தொலைவினோம், கிடைக்கல. கடைசியில் வந்து இது கொடுத்துருக்குறாங்க, பரவாயில்லைங்க. அந்த ஹவுஸ் ஓனர் நல்லா இருந்துட்டு போட்டோம். இது நிறைய இடத்துல தேடியும் கிடைக்காத கட்டிக்கு இவராவது கொடுத்துருக்குறாரு. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் வீட்டு வேலை செஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நீங்கள் கேட்ட மாதிரியே வந்து ஹோம் டூர் வீடியோ நான் போட்டேன். அப்புறம் எனக்கு உடம்பு சரியாமல் இருக்கும்போது நிறைய பேர் வந்து அக்கா சுடு தண்ணி குடிங்க, சுக்காப்பி குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு என் மேலே பாசம் வச்சு அக்கறை வச்சு எல்லாரும் கேட்டீங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது அதே மாதிரி தான் நிறைய பேர்த்த பார்க்குறேன், நிறைய கர்ப்பிணி பெண்களை பார்க்குறேன், அது போக ஸ்டாப்புங்க பார்க்குறேன், ஒரு கடையிலே ஆகட்டும் ஒரு ரோட்டில் போகிறவங்க நிறைய பேர் வந்து என்கிட்ட வந்து நீ நல்லா இருப்பம்மா, இதை பற்றி கவலைப்பட வேண்டாம், யோசிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அவங்க எல்லாத்துக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி நான் தெரிவிச்சிருக்கேன். எப்பயும் போல லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. ரெண்டு ரூம் தான் காட்டியிருக்காங்க, இன்னொரு ரூம் காட்டலன்னு நினைக்காதீங்க. எனக்கு ஒரு நிஜமாலுமே உடம்பு முடியல. அடுத்த வீடியோவில் நான் கண்டிப்பாக அடுத்த வீடியோஸ் நான் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக அடுத்த ஒரு ரூம் நான் காட்டுறேன். அதுதான் முக்கியமான போர்ஷன், சரிங்களா? அதை நான் கண்டிப்பாக நான் காட்டுறேன்.